ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. அது வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னாலும் வரும். ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க வீட்டாண்ட போட்ட எல்லா நாய்க்குட்டியும் தூக்கிட்டு போயிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நாய்ங்க வந்து அடிப்பட்டு இறந்து போகுது சார். அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டாண்ட யாரோ ஒரு லேடி வந்து வாடகைக்கு இருக்காங்களா பக்கத்தில் இருக்காங்களா தெரியல, அவங்க முஸ்லீமா. அந்த லேடி வந்து எப்போ பாரு இந்த நாய்க்குட்டிங்க இருக்கிறதால சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி இந்த நாய்ங்க வந்து இங்கேருந்து போகலன்னா சுடு தண்ணி எடுத்து ஊற்றி நான் வந்து இந்த நாய்க்குட்டிங்களை கொன்னுடுவேன். இந்த பொண்ணு வந்து அதுக்காக தான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. வந்து கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கலான்னு வந்திருக்காங்க, ரொம்ப பாவமாக இருக்குன்னு சொல்லி. அவர் அந்த கலெக்டர் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலையா, நாய்க்குட்டி தானம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நான் எதுக்கு இப்போ நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து கலெக்டர்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பொசிஷனில் பெரிய ஜாப்லலாம் ஒருத்தவங்களை வந்து அமர்த்துறீங்க, மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அமர்த்துறீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நாலேஜ் வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு இருக்கணும். அவருக்கு வந்து அந்த நாயை பற்றி எதுவுமே தெரியல. ஆனால் வந்து படித்து அவர் வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பார், எல்லாத்துலேயுமே வந்து 100 அவுட் ஆஃப் 100 கூட வாங்கியிருப்பார். ஆனால் வந்து ஒரு பேசிக்கான ஒரு அனிமல்ஸ் பற்றின நாலேஜ் இல்லை. இந்த மாதிரி வேலையில் வந்து வைக்கிறீங்க, இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு வைக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு மக்கள் வந்து அனிமல்ஸை பற்றி பேச வராங்கன்னா, ஒன்று உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது மனிதாபிமானம் இறக்க குணம் இருக்கிறவங்கள தான் அந்த மாதிரி வேலையில் வைங்க. இனிமே வைக்கிறவங்க, இனிமே செலக்ட் பண்ணுறவங்க வந்து அது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து உயிரை கொடுத்து வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெலாம் வந்து பார்த்துக்கிற வேலையெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இவங்களோட மார்க்ஸு, இவங்களோட அந்த 100 அவுட் ஆஃப் 100 இந்த மார்க்ஸை வச்சு தான் வந்து இந்த வேலையிலலாம் சேர்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்க ரெஸ்பான்ஸே கிடையாது. இதே மாதிரி வந்து நிறைய கலெக்டருங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்து இறந்த நியூஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. வட்டி கட்டுறதுக்கு ஒரு 20,000 ரூபாய் கட்டலன்னு சொல்லி ஒரு குழந்தை, 2 குழந்தை அவங்க ஃபேமிலியே வந்து கொளுத்திட்டு இறந்தாங்க அந்த ஆஃபீஸ் முன்னாடி. கொஞ்சம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியாமல் தான் அவங்க வந்து உங்களை தேடி வராங்க, கடவுளாக பார்க்குறாங்க. அதனால வந்து கொஞ்சம் வந்து நாலேஜையும் வளர்த்துக்கோங்க, கொஞ்சம் இறக்க குணத்தோடையும் இவங்ககிட்ட நடந்துக்கோங்க. இந்த மாதிரி துறைகளில் வந்து வெறும் மார்க்ஸை வச்சு மட்டும் செலக்ட் பண்ணாதீங்கன்றது தான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.